ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள் என்ற தலைப்பில் பார்ப்போம். சுயத்திற்கு நன்மை செய்வதற்காக அல்லது சுயத்தை பரிவர்த்தனை செய்வதற்காக விசேஷமாக ஏகாந்தவாசியாக உள்நோக்கு முகம் உடையவராக ஆகுங்கள். ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றீர், ஆனால் சக்தி நிறைந்தவராக ஆகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் ஒவ்வொரு விஷயத்தினுடைய அனுபவத்தில் தன்னை சம்பன்னமாக்குங்கள். யாருடைய குழந்தையாவேன், என்ன பிராப்தி கிடைத்துள்ளது? இந்த முதல் பாடத்தின் அனுபவி மூர்த்தியாகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக்கினீர்கள் என்றால் சகஜமாகவே மாயாவை வென்றவர்கள் ஆகிவிடுவீர்கள். மேலும் இப்போது அனைவரும் ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் தைரியம் கொடுத்து இறுதி நேரத்தை அருகில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் வையுங்கள். ஆத்மாக்களுக்கு முக்தி கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் இந்த எண்ணம் செயலில் வரும்போதே அது நிகழும். எங்கு ஒற்றுமை உறுதித்தன்மை இருக்குமோ அங்கே நடக்காத காரியமும் நடந்தேறும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சத்யநாராயணன் கதையை தெளிவாக தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். அதனை பற்றி பார்ப்போம். இப்போது ராஜயோகம் யார் கற்றுத்தருவது? என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவகர்மங்கள் அழியும் என்று சொல்லக்கூடியவரோ அவர்தான். துறவர மார்க்கத்தின் தர்மமே தனியானது. அவர்கள் இல்லற மார்க்கத்தின் ஞானத்தை எப்படி சொல்வார்கள்? ஆகவே சிவ பகவான் வந்து நரனிலிருந்து நாராயணன் ஆக்கக்கூடிய கதையை சொல்லுங்கள் என்று தந்தையை நினைவு செய்கின்றனர். உங்களுக்கு இந்த சத்யநாராயணன் கதையை சொல்கிறேன் அல்லவா? முன்னர் நீங்கள் பொய்யான கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இப்போது நீங்கள் உண்மையானதை கேட்கிறீர்கள். பொய்யான கதைகளை கேட்டு கேட்டு யாரும் நாராயணர் ஆக முடியாது. பிறகு அது எப்படி சத்யநாராயணன் கதையாகும்? மனிதர்கள் யாரையும் நரனிலிருந்து நாராயணனாக ஆக்க முடியாது. தந்தைதான் வந்து சொர்க்கத்தின் எஜமானன் ஆக்குகிறார். தந்தை வருவதும் பாரத தேசத்தில் தான். ஆனால் எப்போது வருகின்றார் என்பது யாருக்கும் புரியாது.
சிவனையும் சங்கரனையும் ஒன்றாக்கி கதைகளை உருவாக்கிவிட்டனர். சிவபுராணமும் இருக்கிறது. கீதையை கிருஷ்ணருடையது என்று சொல்கின்றனர். பிறகு சிவபுராணம் பெரியதாக ஆகிவிட்டது. உண்மையில் ஞானமும் கீதையில் உள்ளது. பகவானுடைய மகா வாக்கியம் மன்மனாபவ. இந்த வார்த்தையை கீதையை தவிர வேறு எந்த சாஸ்திரத்திலும் இருக்க முடியாது. அனைத்து சாஸ்திரங்களிலும் உயர்வான கீதை என்று பாடமும் படுகிறது. உயர்ந்த வழி பகவானுடையதாகும். நாங்கள் சொல்கிறோம், இன்னும் சில வருடங்களுக்குள் புதிய சிரேஷ்டாச்சாரிய உலகம் ஸ்தாபனை ஆகிவிடும் என்று முதன் முதலில் கூற வேண்டும். இப்போது உள்ளது கீழான உலகம். சிரேஷ்டாச்சாரி உலகில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். இப்போது எவ்வளவு அளவற்ற மனிதர்கள் இருக்கின்றனர். அதற்கான விஷயம் விநாசம் எதிரில் உள்ளது. தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆஸ்தி தந்தையிடம் இருந்து கிடைக்கிறது. தந்தையிடம் இருந்துதான் கேட்கின்றனர். யாரிடமாவது செல்வம் அதிகமாக இருக்கும், குழந்தை இருக்கும் என்றால் பகவான் கொடுத்தார் என்று சொல்வார்கள். ஆக பகவான் ஒருவர் என்று ஆகிவிட்டதல்லவா? பிறகு அனைவருக்குள்ளும் பகவான் எப்படி இருக்க முடியும்? இப்போது ஆத்மாக்களுக்கு தந்தை சொல்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். எங்களுக்கு பரமாத்மா ஞானம் கொடுத்தார், பிறகு அதனை நாங்கள் சகோதரர்களுக்கு கொடுக்கின்றோம் என்று ஆத்மா சொல்கிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம் என சார்ட் எழுத வேண்டியுள்ளது. அந்த மாதிரி எழுதுவதற்கு விசால புத்தி தேவை. ஆத்ம அபிமானி ஆகி தந்தையை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. அப்போதுதான் பாவ கர்மங்கள் அழியும். ஞானம் மிகவும் சகஜமானதுதான். மற்றபடி ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து தன்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இது ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகும். உங்களை அரை கல்பத்திற்கு சதா ஆரோக்கியமானவராக்கக்கூடியது. இங்கு நீங்கள் ஆத்மா அபிமானிகளாக ஆகி உட்காருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆன்மீக தந்தையோ அனைவருக்கும் ஒருவரே ஆவார். தந்தையை ஒரு பொழுதும் சர்வவியாபி என்று கருதப்படுவதில்லை. எனவே எவ்வளவு முடியுமோ குழந்தைகள் முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தையை தவிர எந்த ஒரு சாக்காரம் மற்றும் ஆக்காரத்தை நினைவு செய்யாதீர்கள். இது முற்றிலும் சுலபம்தானே. நாங்கள் பிஸியாக இருக்கிறோம், நேரம் இல்லை என்று மனிதர்கள் கூறுகின்றனர். ஆனால் இதற்கோ நேரம் எப்பொழுதும் உள்ளது.
தந்தை யுக்தி கூறுகிறார். தந்தையை நினைவு செய்வதன் மூலமே நம்முடைய பாவம் எரிந்து சாம்பலாகும் என்பதை அறிந்துள்ளீர்கள். இது முக்கியமான விஷயமாகும். தொழில் முதலியவை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவை அனைத்தையும் செய்து கொண்டே தந்தையை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும். நாம் பதீதமானவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்திருக்கிறீர்கள். சாது, சன்னியாசி, ரிஷி, முனிவர் போன்ற அனைவரும் தவம் செய்கின்றனர். பகவானை அடைவதற்காகவே தவம் செய்யப்படுகிறது. எதுவரை அவருடைய அறிமுகம் கிடைக்கவில்லையோ அதுவரை அவரை சந்திக்க முடியாது. உலகில் எவருக்கும் தந்தையின் அறிமுகம் இல்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தேகத்தின் அறிமுகமோ அனைவருக்கும் உள்ளது. பெரிய பெரிய பொருளின் அறிமுகம் உடனடியாக கிடைத்து விடுகிறது. ஆத்மாவின் அறிமுகமோ எப்பொழுது தந்தை வருகின்றாரோ அப்பொழுது புரிய வைக்கிறார். ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டு பொருட்கள் உள்ளன. ஆத்மா ஒரு நட்சத்திரமாகும், மேலும் மிகவும் சூட்சுமமானதாகும். அதை எவரும் கண்ணில் காண முடியாது. எனவே எப்பொழுது இங்கு வந்து அமர்கிறீர்களோ அப்பொழுது ஆத்மா அபிமானியாகி அமர வேண்டும். இது கூட அரை கல்பத்திற்கு சதா ஆரோக்கியமானவர் ஆவதற்கான ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 22/2/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு தந்தை என்ன கூறுகின்றாரோ அதை மட்டும் கேளுங்கள். அசுரத்தனமான விஷயங்களை கேட்காதீர்கள், பேசாதீர்கள். கெட்டதை கேட்காதீர்கள், கெட்டதை பார்க்காதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு நிச்சயம் தந்தை மூலம் ஏற்பட்டது? பதில்: நான் உங்களது தந்தையாகவும் இருக்கிறேன், ஆசிரியராகவும் இருக்கிறேன், சத்குருவாகவும் இருக்கிறேன் என்று தந்தை உங்களுக்கு நிச்சயம் செய்விக்கின்றார். நீங்கள் இதே நினைவில் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆனால் மாயை உங்களை மறக்கடிக்கிறது. அஞ்ஞான காலத்தில் மாயையின் விஷயம் இல்லை. அடுத்த கேள்வி, எந்த சார்ட் வைப்பதில் விசால புத்தி தேவை? பதில்: தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம் இந்த சார்ட் வைப்பதில் மிகவும் விசால புத்தி தேவை.
ஆத்ம உணர்வுடன் தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்போது பாவ கர்மங்கள் அழியும். ஓம் சாந்தி. ஆசிரியர் வந்து விட்டார் என மாணவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், பரம சத்குருவாகவும் இருக்கிறார் என குழந்தைகள் அறிவார்கள். குழந்தைகளுக்கு நினைவில் இருக்கிறது. ஆனால் வரிசை கிரமமான முயற்சியின் அடிப்படையில் இருக்கிறது. சட்டம் சொல்கிறது, ஆசிரியராக இருக்கிறார் அல்லது இவர் தந்தையாக இருக்கிறார், குருவாக இருக்கிறார் என ஒரு முறை தெரிந்து விட்டால் பிறகு மறக்க முடியாது. ஆனால் மாயை இங்கே மாயை மறக்க வைத்து விடுகிறது. தந்தையை எங்கும் நிறைந்தவர் என்று சொன்னதன் மூலம் என்ன கதி ஆனது என்பதை நீங்கள் அறிவீர்கள். கல் முள்ளில் இருப்பதாக சொன்னதால் புத்தி கல்லாகிவிட்டது. என்றாலும் ஆஸ்தியை கொடுக்க கூடிய எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை அவரை எவ்வளவு நிந்தனை செய்கின்றனர். யாருக்குள்ளும் ஞானம் இல்லை. அவை ஞான ரத்தினங்கள் அல்ல, கற்களாகும். இப்போது நீங்கள் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தை ஆத்மாக்களாகிய உங்களுக்கு கூறுகிறார், கெட்டதை கேட்காதே. இந்த அசுர உலகில் என்ன பார்க்க வேண்டும்? இந்த சீச்சி உலகில் இருந்து கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். இப்போது ஆத்மாவுக்கு நினைவு வந்துள்ளது. இந்த பழைய உலகமாகியது, இதனுடன் என்ன தொடர்பு வைப்பது? இந்த உலகை பார்த்தபடியே இருந்தால் பார்க்கக்கூடாது என்று ஆத்மாவுக்கு நினைவு வந்துள்ளது. பக்தி மார்க்கத்திலும் அதிகாலை எழுந்து மாலையை உருட்டுகின்றனர். அதிகாலை முகூர்த்தத்தை நல்லது என்று புரிந்து கொள்கின்றனர். பிராமணர்களின் முகூர்த்த நேரம் ஆகும். பிரம்மா போஜனத்தின் மகிமையும் உள்ளது. பிரம்ம போஜனம் சொல்லக்கூடாது, பிரம்மா போஜனம். உங்களை கூட பிரம்மா குமாரிகள் என்பதற்கு பதிலாக பிரம்மகுமாரிகள் என்று சொல்லிவிடுகின்றனர். புரிந்து கொள்வதில்லை. பிரம்மாவின் குழந்தைகள் என்னும் போது பிரம்மா குமார் குமாரிகளாக இருப்பார்கள் அல்லவா? பிரம்மம் என்பது தத்துவமாகும், வசிக்கக்கூடிய இடமாகும். அதற்கு என்ன மகிமை இருக்கும்? ஆகவே தந்தை மேலும் புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மாதான் அனைத்தும் செய்கிறது, நடிப்பை நடிக்கிறது. நாம் நடிகர்கள் என்றால் நாடகத்தின் முதலிடை கடைசியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது யாருக்கும் தெரிவதில்லை. உலகின் வரலாறு புவியியல் மீண்டும் நடக்கும் என்றால் நாடகமாகத்தான் உள்ளது. ஒவ்வொரு வினாடியும் நடந்து முடிந்ததே மீண்டும் நடக்கும்.
பகவான் வந்து விட்டார் என நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மாவின் மூலம் ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என நீங்கள் அனைவருக்கும் சவால் விடுகிறீர்கள். நாடகத்தின்படி அனைவரும் கேட்கின்றனர், தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றனர். நமக்குள் எந்த குணமும் இல்லை என நீங்கள் அறிவீர்கள். முதல் நம்பர் அவகுணம் காம விகாரமாகும். அது எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறது. மாயையின் குத்துச்சண்டையில் நடக்கிறது. விரும்பாவிட்டாலும் மாயையின் புயல் காற்று விழ வைக்கிறது. இரும்பு யுகம் அல்லவா? முகத்தை கருப்பாக்கி கொள்கின்றனர். கருநீல முகம் என சொல்ல முடியாது. கிருஷ்ணரை குறித்து சொல்லும் போது பாம்பு தீண்டியதால் கருநீலமாகிவிட்டார் என்று காட்டுகின்றனர். கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கருநீலம் என சொல்லிவிட்டார்கள். கருப்பு முகம் என சொன்னால் கௌரவம் கெட்டுவிடும். ஆக தூர தேசம் நிராகார தேசத்தில் இருந்து பிரயாணி வருகிறார். இரும்பு யுகத்தில் கருப்பு சரீரத்தில் வந்து இவரையும் வெள்ளையாக ஆக்குகிறார். நீங்கள் மீண்டும் சதோ பிரதானமாக வேண்டும். வரதானம் ரியாலிட்டியின் மூலம் ராயல்டியினுடைய பிரத்யட்ச ரூபத்தை காண்பிக்கக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: ஏதாவது ஒரு விதியின் மூலம் வீணானதை சமாப்தி செய்து சக்தியை அமர்ச்சி செய்யுங்கள். ஓம் சாந்தி.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முரளியின் இனிமை இசைக்கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசைக்கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே, உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது. குணங்களின் மனம் வீசும் தோட்டத்திலே மலர்களாய் மலர்ந்திடச் செய்தாயே. அன்பான பாபா என்னை பார்க்கும்போது, அன்பான பாபா என்னை பார்க்கும்போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது, வரும்போது, வரும்போது.